வடசென்னை வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை வில்லிவாக்கம் சிவசக்தி காலனியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வடசென்னை வளர்ச்சி திட்ட விரிவாக்க பணிகளின் கீழ் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் நூற்று பதினைந்து புள்ளி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம், சமுதாய நலக்கூடம், நவீன சலவை கூடம், புழல், ரெட்டேரி மற்றும் கொளத்தூர் ஏரிக்கரைகளை மேம்படுத்துதல் ஆகிய ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிய நிலையில் பல திட்டப்பணிகளையும் தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கா பொன்முடி, மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழும தலைவருமான பி கே சேகர் பாபு, பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் ஆர் பிரியா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாநிதி மாறன், டாக்டர் கலாநிதி வீராசாமி, கிரிராஜன், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.